நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் இங்கே தந்திருக்கிறீர்கள் முக்கியமாக நாம் நூறு சட்டமன்ற தொகுதியை தேர்வு செய்திருக்கின்றோம் அந்த தொகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட இங்கு அனைவருக்கும் என்னுடைய பதிவான வணக்கங்கள் நூறு நாட்கள் நடைப்பயணம் முடிந்திருக்கிறது மிக வெற்றிகரமாக நீங்கள் இந்த நடைபயணத்தை நடத்திருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் மட்டுமல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன் நீங்கள் தான் இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்திருக்கிறீர்கள் இதுவரை இப்படி ஒரு நடைபயணத்தை தமிழ்நாட்டில் யாரும் நடத்தியது கிடையாது எத்தனையோ தலைவர்கள் நடைபயணம் நடத்தியிருக்கின்றார்கள் வைகோ அவர்கள் நடந்திருக்கிறார்கள் குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள் இப்படி தான் நடந்திருக்கிறாங்க இதுக்கு முன்பு சில தலைவர்கள் எல்லாம் இந்த நடைப்பயணம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஆனால் நம்முடைய நடைபயணம் ஒரு வித்தியாசமானது இது இந்த நடைபயணம் மூலமாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று ஒரு மாவட்டத்தில் அங்கே மக்களை சந்தித்து அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அங்கே ஒரு பேனர் வைத்து திடீர் போராட்டம் திடீர் ஆர்ப்பாட்டம் அதன் பிறகு ஒரு மாலையில நடைபயணம் அதன் பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் ஆளும் கட்சி திமுக கூட இப்படி செய்ய முடியாது செய்ய முடியாது தலைமையிலேருந்து உங்கக்கிட்ட நான் ஒரு பைசா கூட கொடுக்கல நீங்களே எல்லாமே பார்த்து நீங்களே செலவு பண்ணி இவ்வளோ பெரிய எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் இந்த நடைபயணம் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது இன்னைக்கு இந்த சந்திப்பின் நோக்கம் அடுத்தது நம்ம என்ன செய்யணும் நான் இப்போ நான் தொடக்கத்தில் கொஞ்சம் பேசிட்டு நடைப்பயணத்தை பற்றி தான் பேசலான் அதன் பிறகு என்னென்ன எனக்கு பிறகு செல்வகுமார் அவர்களும் அருள் அவர்களும் அடுத்தது நம்ம என்ன ஏன்னா உங்களை நான் அடுத்தது மாதம் மாதம் நான் சந்திக்க போகிறேன் இந்த சந்திப்பு நம்ம பனையூரில் நடந்துருக்கணும் அங்கே இடம் இல்லை மண்டபத்தில் நடந்துட்டு இருக்குது ஏன்னா உங்களை மாதம் மாதம் சந்தித்து என்ன அப்டேட் என்ன பண்ணியிருக்கிறீங்க என்ன செய்யணும்னா நமக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி எத்தனையோ எம்எல்ஏகள் வைத்திருக்கிறார்கள் ஆனால் திமுகவுடைய நல்ல திமுகவுடைய திமுகவை விட நல்ல கட்சி பாட்டாளிம கட்சி நல்ல செயல் திட்டம் வைத்திருக்கின்ற கட்சி நல்ல கொள்கைகள் வைத்திருக்கின்ற கட்சி நல்ல இளைஞர்கள் வைத்திருக்கின்ற கட்சி அதிக இளைஞர்கள் வைத்திருக்கின்ற கட்சி மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கின்ற கட்சி ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வித்தியாசம்னா தேர்தல் நேரத்தில் திமுக காரங்க பூத்தில் அவங்க அங்கே தான் கரெக்டாக எங்கே ஃபோக்கஸ் பண்ணுமோ அங்கே பண்ணுறான் நம்ம தேர்தல் வரைக்கும் நம்ம எல்லாம் போவோம் களத்தில் போவோம் போராடுவோம் சத்தம் போடுவோம் எல்லாரும் பண்ணுவோம் வீடு வீடாக போவோம் அவ்வளோ உழைப்பு நம்ம பண்ணுவோம் ஆனால் கரெக்டாக அவன் அங்கே மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆளுங்களை யாருன்னு பார்ப்பான் அதுக்கு பிறகு யாரும் ஓட்டு போடலன்னு அவங்கள கூட்டிகிட்டு வருவான் யார் ஓட்டு போட இல்லை அவங்கள வச்சு கல்ல ஓட்டு போடுவானுங்க இதில் தான் நமக்கும் அவங்களுக்கும் கேப் ஆயிடுச்சு இந்த கேப் மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டோன்னா நம்ம தான் அழுங்கச்சு ஏன்னா அவ்வளோ நம்மக்கிட்ட இருக்குது நம்ம உழைப்பு முப்பத்தி ஆறு வருஷமாக நம்ம கட்சி முப்பத்தாறு வருஷம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு பெரிய ஒரு கேப் இருக்குது இந்த கேப்பை ஃபில் பண்ணால் தான் நம்ம வருகின்ற தேர்தல் நம்ம வெற்றி பெறுவோம் அதன் பிறகு நம்ம ஆளுங்கட்சியாக வரணும் அதனால் இப்போ நம்ம அந்த அடித்தளத்தை அந்த ப இந்த பற்றாக்குறையை எப்படி செயல்ப பண்ணணும் இப்போ நமக்கு வாய்ப்பும் கிடச்சிருக்கதில்ல இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்கிறாங்க எஸ்ஐஆர் வந்தேன்னா அதுவும் நம்ம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும் அது எஸ்ஐஆர்னால் என்ன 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 எல்லாமே இப்போ விளக்கி சொல்லுவாங்க அது உங்கள் என்ன நீங்க என்ன செய்யணும் நீங்க உங்க நீங்கள் தான் இதெல்லாம் நடக்கும் அதெல்லாம் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்ல நீங்க அப்படியே மேல ஓட்டமா அப்படியே போனா நீங்க அதுல இன்டெப்டா அதெல்லாம் என்னென்னு ஊர் உங்களுக்குள்ள ஊறி இருக்கணும் ஏன்னா அடுத்தது இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேர் அடுத்தது நாலு அஞ்சு மாசத்துல நீங்க எல்லாம் எம்எல்ஏ ஆக போறீங்க அதில் ஒரு சில பேர் அமைச்சராக போறாங்க அதன் பிறகு இன்னொரு மூணு நாலு மாசத்துல டிஸ்ட்ரிக்ட் சேர்மனா இருப்பீங்க யூனியன் சேர்மன் நிறைய இருக்குது அதில் அதனால அதை தெரிஞ்சுக்கணும் ஏன்னா உங்க எலெக்ஷனுக்கு நீங்க நிக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சு மட்டும் இல்லை இன்னொரு மூணு மாசம் தான் நான் சொன்னேன் ஏன்னா வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்து பெப்ரவரி இருபத்தி முன்னாடி நோட்டிபிகேஷன் வரணும் வெஸ்ட் பெங்காலுக்காக அப்போ தமிழ்நாடு என்ன ஒரே நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடு அசாம் எல்லாமே ஒரே நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க கேரளா அப்போது நூற்றி எட்டு நாளில் வருது நோட்டிஃபிகேஷன் வருது நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா இந்த கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்க போகிறது கிடையாது அப்போது அதுக்கு நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உணர்வு பூர்வமாக நீங்கள் எழுத்து களத்தில் விளச்சு அதனால் தான் அடிக்கடி உங்களை நான் சந்திக்க போகிறேன் நான் அது நான் இறுதியாக மறுபடியும் நான் பேச போகிறேன் நான் அதில் அதன் பிறகு நம்முடைய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இல்லை போராட்டம் சொல்லிக்கலாம் ஏன்னா நம்ம எல்லாம் போராட்டம் பண்ண போகிறோம் அது எப்படி பண்ண போகிறோம் எனக்கு ஒரு யோசனை அது நீங்கள் கருத்துக்கூடன்னு சொல்லுங்கள் பேசுகிறப்போ சொல்லுங்கள் நான் இறுதியாக மறுபடியும் நான் சொல்கிறேன் இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த போராட்டம் நடக்கணும் ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல ஒரு மாவட்ட லெவலில் இல்லாமல் ஒரு மாவட்ட செயலாளர் இல்லாமல் ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் அங்கே ஒரு அங்கே ஆனால் பொறுப்பு அங்கே யாராவது பொறுப்பு தலைமையில் அங்கே சிறைக்கு செல்கின்ற அந்த போராட்டம் ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம் அமைதியாக ஒரு சின்ன கல்லு கூட ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயுமே இருக்க கூடாது சின்ன பிரச்சனை இருக்கக்கூடாது மாநாடு எப்படி நடந்ததோ அதே மாதிரி இருக்கணும் அமைதியான முறை ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு செல்லணும் எங்க திருநெல்வேலியில தூத்துக்குடியில அப்படி எங்க ராமநாதபுரத்தில் இடத்துலையும் அங்கே அங்கே போய் மக்கள் எல்லாரும் வடப்பகுதியில் மேற்கு பகுதியில் எல்லாமே போடணும் திட்டமிட்டு பண்ணணும் இது வந்து மிக மிக முக்கியமானது இந்த திமுகவை இந்த தேர்தலில் தோல்வி அடைய வைப்பது இந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினால் மிகப்பெரிய தோல்வி அது அது பார்க்குறோம் மறுபடியும் நான் அதெல்லாம் நான் மறுபடியும் நான் பேசுவேன் அது இங்கே மேடையில் இருக்கா சுருக்கமாக சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னா உங்கள் எல்லாம் சொல்லுங்கள் இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்குது அங்கே காலத்தில் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அங்கே பிரச்சனை இருக்குது இப்படி பண்ணுறாங்கன்னா அவங்க உங்கள் கருத்துன்னு சொன்னால் எங்களுக்கும் இங்கே இருக்கும் நான் நீங்கள் களத்தில் இருக்கிறீங்க மறுபடியும் நான் இந்த நூறு நாள் இந்த நடைப்பயணத்துக்கு வரேன் நான் இந்த நூறு நாள் நடைபயணத்துக்கு முன்பு என்னுடைய மனநிலையை பற்றி உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு தெரியும் சில பேருக்கு நல்லா தெரியும் எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் என்ன மனநிலையில் நான் இருந்தேன் எவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்தேன் நான் மன உளைச்சலில் இருந்தேன் நான் நான் இவ்வளோ காலமாக வாழ்க்கை முழுவதும் நான் கட்சிக்கும் ஐயாவுக்கும் உண்மையை தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன் இனியும் அப்படி தான் நான் இருக்க போகிறேன் நான் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது ஒரு வித்தியாசம் வேறு வேறு விதமான ஒரு சூழல் உருவாகிடுச்சு சரி அப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அப்படி அருளும் ஒரு யோசனை சொன்னாப்பில் ஒரு நடைப்பயணம் பண்ணலாம் இந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் பார்க்கலாம் சந்திக்கலாம் சொல்லிட்டு ஒரு அதுவும் எனக்கு தொடக்கத்தில் அது நடைப்பயணமா அதை எப்படி செய்யலாம் அது குறுகிய காலத்தில் செய்ய முடியுமா ஏன்னா ஒவ்வொரு நடைபயணமும் சில கட்சியெல்லாம் ஆறு மாதம் திட்டமிடுவாங்க ஆறு மாதம் திட்டமிட்டு இதுக்கு முன்பு ஒருத்தர் பண்ணார் நடைபயணம் பண்ணார் அதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அது சொல்ல வேண்டாம் இப்போ சொல்ல வேண்டாம் இல்லை அதில் இப்போ முடியுமான்னு அப்புறம் சரி ஒரு நம்பிக்கையில் அது அன்றைக்கி தொடங்கின நாளும் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்றைக்கி தான் அன்றைக்கி தொடங்குறப்போ இன்றைக்கி மனசுலலாம் அவ்வளோ தான் நான் சரி பண்ணிடலாம் அப்புறம் திருப்பூர் ஒரு முருகனை பார்த்துட்டு முருகா எல்லாத்தையும் பாத்துக்குப்பா அப்படி சொல்லி முருகனைகிட்டையும் விட்டுட்டு நிறைய பண்ணி போவ போவ அது முதல்ல ஒரு நாலஞ்சு நாள்ல கொஞ்சம் ட்ரெயலர் நேரர் ட்ரெயலர் நேரம் கூட்டம் நடக்கிறது வருது போகிறது அதெல்லாம் இருந்தால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் போனோடனே அப்படியே டக்கு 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 டக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள்லாம் அவ்வளோ போட்டி போட்டு அப்ப அப்படி செஞ்சாங்களா ஓஹோ நான் இப்படி செய்யணும் அவ்வளோ போட்டி போட்டு ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டுட்டு மிக சிறந்த முறையில் நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் நடைப்பயணத்தை வெற்றி பெற வைத்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் இப்போ என்னடா அதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சான்னு எனக்கு ஒரு ஐயோ இன்னொரு ஒரு மாதம் இருந்திருக்கலாமே நடைப்பயணம் ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் சொன்ன அன்றைக்கே சொன்னேன் நான் இருபத்தெட்டு ஆண்டுகள் நான் தீவிர பொது வாழ்க்கையில் ஆக்டிவ் பப்ளிக் லைஃப்ல இருபத்தெட்டு வருஷமாக நான் இருக்கிறேன் அதுக்கு முன்பு நான் ஐயா கூட வந்து போயிட்டு இருக்கிறது அது வேற களத்தில் இருவத்த இருபத்தெட்டு வருஷமாக நான் இருக்கிறேன் நான் இந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் எத்தனையோ நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன் ஆனால் எனக்கு மிகவும் பிடித்த இந்த நிகழ்ச்சி வந்து இந்த நூறு நாள் பயணம் அவ்வளோ நல்லா இருக்குது எனக்கு அது இல்லாமல் எனக்கு இந்த மாலையில் அந்த கூட்டம் நடக்கிற கூட்டத்தை விட காலையில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது சில பேர் கேட்பேன் என்னடா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டத்தை கூட்டணுமே அப்படிலாம் ஆனால் அது காலையில போறதுதான் மக்கள் கிட்ட போய் சேர்ந்து சாயங்காலம் போறது ஒரு பொதுக்கூட்டம் ஒரு நடைப்பயணம் ஒரு கூட்டம் அங்கெல்லாம் இருக்குது பேசுகிறதெல்லாம் எல்லாம் அதுதான் ஒரே மாதிரி தான் நான் காலையில போய் ஒவ்வொரு பகுதிக்கும் போய் பார்த்து அது நானும் நிறைய கற்றுக்கிட்டேன் நான் சேலத்துக்கு நான் எத்தனையோ முறை போயிருக்கிறேன் இந்த முறை நான் சேலத்துக்கு போனது எவ்வளவோ நான் கற்றுக்கிட்டு இருக்கு டெல்டாவுக்கு நான் எத்தனை முறை நான் போயிருக்கிறேன் இந்த முறை போனது வித்தியாசமா அங்க கிட்ட போய் இறங்கி நின்று களத்தில் போய் மக்களை பார்த்துட்டு பேசி கேசி ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசுகிறப்போ ஒவ்வொரு பகுதியில் விவசாயிகள் பிரச்சனை நெசவாளர்னா எப்படி நெசவு பண்ணுறது பட்டுப்போட எப்படி கைத்தறியில் கட்டிடம் எப்படின்னு அவ்வளோ கஷ்டம் சாதாரணமாக இல்லை அதை நேரடியாக போய் பார்க்கறது மீனவர்கள் பிரச்சனை அப்புறம் மகளிர் பிரச்சனை ஒவ்வொரு பகுதி சின்ன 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 சில ஊரில் சின்ன சின்ன பகுதி திண்டுக்கல்ல நான் சொன்னேன்ல அந்த சின்ன தடுப்பணை பிரச்சனைக்காக உள்ளே போகணும் அங்கே முன்னாடி பார்த்தா நாங்கள் போகிறதுக்கு ஒரு நாள் மொழி வந்து ரெண்டு மூணு பேர் கத்தி எடுத்து வந்து மறக்கினாங்க ஒரு ஆறு மாசத்துக்கு வெட்டிட்டாங்க அந்த தடுப்பணை உள்ள பார்க்க கூடாதுன்னு ஆனாலும் என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் வாங்க உள்ள போயாச்சு நாங்க போய் பார்த்தது உள்ள போய் பார்த்துட்டு இருக்கிறோம் ஒரு அஞ்சாறு பேர் வந்தது பைக்ல வந்துட்டு அப்படியே மிரட்டிட்டு போறாங்க பாக்குறாங்க இதெல்லாம் நடந்திருக்குது நம்ம வெளியில ஆனாலும் அங்க இருக்கிற பிரச்சனை முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு ஒவ்வொரு பகுதிக்கும் பிரச்சனை தீர்வு இன்னும் ஒரு நாலு மாவட்டத்துக்கு நாலு அஞ்சு மாவட்டத்துக்கு என்னால் போக முடியல அதனால் என்னால் இந்த முடிக்கணும் இந்த ஒரு நூறு நாளில் இடையில் அஞ்சு நாள் கேன்சல் பண்ணிட்டாங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த பிரச்சனை ஆகிடுச்சு அதனால் தள்ளி வச்சுட்டாங்க இப்போ இந்த கண்டிஷன் இந்த கண்டிஷன்லாம் போட்டாங்க ஆனாலும் இந்த நடைப்பயணம் மிகப்பெரிய வெற்றி அதற்கு அதை தான் அதனால தான் எனக்கு மீண்டும் மீண்டும் இதில் உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் தெரிவிக்கணும் இப்போ என்னன்னா நடைப்பயணம் முடிச்சதுக்கு பிறகு ஃபாலோ அப் நீங்க பண்ணணும் நீங்க நான் நிறைய இடத்துல வந்தோம் பார்த்தோம் மக்கள்கிட்ட சொல்லிட்டோம் ஆனா அடுத்தது நீங்க அங்க போராட்டம் பண்ணணும் உங்க தலைமையில இதுதான் முக்கியமான ஒரு செய்தி அன்னைக்கு எடுத்துக்கிங்க ஏன்னா இப்போ மீனவர்கள் பிரச்சனை நீங்க அங்க இப்போ மீன் மீன் வளைவு அந்த இதுவா தூண்டில் மூள் தூண்டில் மூள் விளைவாங்க அதுக்கு நான் போகணும் அங்கே நம்ம கட்சி போராட்டம் பண்ணணும் இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் அங்கே சிப்காட்டாக அங்கே ஒரு போராட்டம் பண்ணணும் ராணிப்பேட்டையில் அந்த குரோமியம் அதன் பிறகு நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணாதான் இப்போ இப்போது நான் பேசுனதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு அதிக அதிகாரிகள் நான் போகிறது முடி ரெண்டு நாளுக்கு முடி போனாங்க இல்லாட்டி ரெண்டு நாளுக்கு பிறகு அமைச்சர்கள் அதிகாரிகள் போயிட்டு அதுக்கு நான் ஒரு செய்து ஆனாலும் அதன் பிறகு அமைதியாக ஒரு சூழல் அதில் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன் நீங்கள் தான் நிற்க போகிறீங்க எலெக்ஷனில் உங்கள் எலெக்ஷனுக்காக நீங்கள் இன்றைக்கி நீங்கள் போராடணும் உங்கள் எலெக்ஷன் மட்டும் இல்லை நம்ம கட்சியினுடைய எதிர்காலம் நம்ம கட்சியினுடைய எதிர்காலம் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று நமக்கு அடுத்தது நம்ம இலக்கு பெரிய இலக்குகள் நாம் வைத்திருக்கிறோம் அதனால் இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும் அதை செயல் வேண்டுமென்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த நடைப்பயணம் சம்மந்தமாக நான் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்க போகிறேன் எவ்வளோ என்னென்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் எல்லாமே படம் இந்த ஒவ்வொரு பகுதிக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது கும்படி பூண்டியில் நம்ம போனோன்னா அங்கே இன்டெலெக்சுவல் சிட்டி அது மாதிரி என்ன பண்ண கொடை கொடங்கையூர் இந்த மாத்தூரில் அந்த குப்பை உலை எரிக்கிறது அது வேண்டாம் இன்சினரேட்டர் வேண்டாம் இப்படிலாம் ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம போய் பார்த்து பண்ணியிருக்கிறோம் நம்ம அதில் தொடர்ந்து அது போராட்டம் நீங்கள் போராட்டம் மூலமாக நீங்கள் அவசியமாக நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதனால் மறுபடியும் நான் இவங்கெல்லாம் பேசி என்னென்ன விளக்கம் இன்றைக்கி பூத் எப்படி என்னென்ன பண்ணணும் என்ன இன்னைக்கு நீங்கள் எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன என்னையுமே புதுசாக சொல்ல போகிறாங்க நாங்கள் பார்க்காததா அது அப்படிதான் உங்கள் மைண்டில் இருக்கும் அது எனக்கு தெரியும் அதுவும் தெரியும் நான் இருபத்தி முப்பது வருஷமாக நான் பார்க்காததா பார்த்துருக்கீங்க முப்பது வருஷமாக அது நம்ம செயல்படுத்த முடியலையே ஏன்னா நமக்கு என்னன்னா வாக்காளர்கள் ஓட்டு போட இருக்கிறாங்க நம்ம வந்து ஒரு ஒரு பூத்தில் இப்போ எட்நூறு ஓட்டில் நம்ம நானூறு ஓட்டு வாங்கியிருக்கிறோம் சில பூத்தில் அறுநூறு ஓட்டு வாங்கியிருக்கிறோம் ஆனால் இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்திங்கன்னா நானூறு ஓட்டுக்கு பதில் ஐநூறு ஓட்டு நம்ம வாங்குவோம் சாதாரணமாக ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம் அவங்கள யாருன்னு பார்த்து அவங்கள பேசி போட்டு பண்ணணும் ரெண்டாவது என்னன்னா இப்போ இந்த எஸ்ஐஆர் சம்மந்தமாக நீங்கள் ஒரு ரிவ்யூ அது டிராஃப்ட் லிஸ்ட் ஒன்று கொடுக்க போகிறாங்க டிசம்பர் நாலாம் தேதி நினைக்கிறேன் இதெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு பட்டியல் வாக்காளர் பட்டியல் வந்து ஒரு டிராஃப்ட் பட்டியல் உத்தேச பட்டியல் ஒன்று கொடுப்பாங்க அந்த பட்டியல் நீங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு உங்கள் கிட்ட இருக்கிற பூத் நம்ம பூத் நிர்வாகிகிட்ட கொடுத்து வீடு வீடாக போய் இது உண்மையா இல்லை விட்டு போயிட்டாங்களா யாருக்காவது இந்த பட்டியலில் நம்ம ஓட்டு போகிறவங்க நம்ம ஓட்டு போகிறோம் பட்டியலில் இல்லையா மிஸ் ஆகிடுச்சா அப்போ கேட்டால் தான் கிடைக்கும் இல்லை ஒன்றுமே பண்ண முடியாது எலெக்ஷன் நேருக்கத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அதான் இது முக்கியமானது இதை அவசியமாக நீங்கள் செய்யணும் அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை பத்தி நான் இறுதியா நான் பேசுறேன் நான்